எக்ஸாமுக்கு பேட் எடுத்து வந்தாச்சு. பென்னு மட்டும் என்ன இருக்கு? எல்லா பெண்ணும் கலந்த மாதிரி ஒரு pen, blue pen, black pen, orange pen, சிவப்பு பென்னு, எல்லா பென்னு, பென்சிலு, ரப்பரு, ஷார்ப்னர் எல்லாம் இருக்கு. ஏதோ ஒன்று மறந்துட்டேனே. ஐயோ, மிக்கி மவுஸ் கலர் பென் எடுத்துட்டு வர மறந்துட்டேனே.
டேய் மச்சான், பென் இருந்தா குர்றா.
பென்சில் தான்டா இருக்கு.
சரி குர்றா.
ஏ மச்சான், ஸ்கேல் இருந்தா போடா.
ஸ்கேல் இல்லடா. ஸ்கேல் எதுக்கு ஃபர்ஸ்ட்? இங்க வா, நான் சொல்றேன். ஐடி கார்டு கட்டு.
டெக்னாலஜி இதான்டா technology.
A few minutes later.
லே மச்சான், ஒன்று. Okay okay. ஏ மச்சான், ரெண்டு, மூணு. லே மச்சான், தேங்க்ஸ்டா சொன்னதுக்கு. ஆமா, லாஸ்ட் தர மூணு தடவை தானே இருமுன?
எத்தனை தடவை இருமுறனே தெரியலடா. நைட்லேருந்தே ஒரு இருமல்டா.